ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று ஷூட் பண்ணியிருக்கேன். நம்ம வேலை செய்கிறத பற்றி வீடியோ ஒன்று ஷூட் பண்ணியிருக்குது. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ லேட்டாகாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பார்த்திங்கன்னா தெரியும் நம்ம வேலை செய்கிறது இந்த குஜராத் மில். இது வந்து பார்சல், இது வந்து அரிக்கை வந்து கட்டுறது பார்த்திங்கன்னா தெரியும். இது வந்து கொச்சிக்காத்தூள், இந்த அரைப்புற்றி கொச்சிக்காத்தூள். அடுத்து இந்த ஒரு பார்சல் ஒன்று வந்துருக்கு. இந்த பார்சல் இதை பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம வேலை செய்கிற மிஷின், கொச்சிக்காத்தூள் மிஷின் வேலை செய்கிறது. நிறைய ரெண்டு மிஷின் இருக்கு. இதில் தான் வேலை செய்கிற கொச்சிக்காத்தூள் வேலை. வந்து கொச்சிக்காய் வெட்டுறது பார்த்திங்கன்னா தெரியும். இது ஒரு ஆக்குள்ள ஒரு வேலை. நல்லா இருக்கிறார்கள், சிலங்கால் இருக்கிறார்கள், ஒவ்வொரு ஆக்களும் ஒரு வேலை செய்றீங்க. இது வந்து கொச்சிக்காத்தூள், இந்த அரைப்புற்றி கொச்சிக்காத்தூள். அடுத்து இந்த ஒரு பார்சல் ஒன்று வந்துருக்கு. இந்த பார்சல் இதை பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம வேலை செய்கிற மிஷின், கொச்சிக்காத்தூள் மிஷின் வேலை செய்கிறது. நிறைய ரெண்டு மிஷின் இருக்கு. இதில் தான் வேலை செய்கிற கொச்சிக்காத்தூள் வேலை. வந்து கொச்சிக்காய் வெட்டுறது பார்த்திங்கன்னா தெரியும். இது ஒரு ஆக்குள்ள ஒரு வேலை. நல்லா இருக்கிறார்கள், சிலங்கால் இருக்கிறார்கள், ஒவ்வொரு ஆக்களும் ஒரு வேலை செய்றீங்க.